இது வந்து பிரி சுற்றிக்கிட்டு இருக்கோம். தம்பி நேர்த்திக்கடனுக்காக பிரி சுற்றுறது ஏழைகாத்தம்மன் கோவிலுக்காக.
இந்த பிரி சுற்றுறது எதுக்கான்னு கேட்டால், நம்ம சின்ன பிள்ளைய பெரிய பிள்ளையெல்லாம் பின்னாடி இருந்து வரனால நாங்கள் இந்த மாதிரி வேடம் போட்டு பேய் பிசாசுகளை விரட்டி இந்த மாதிரி போகிற மாதிரி முன்னோர்கள் சொல்லியிருக்கனால நாங்கள் இந்த மாதிரி வேடம் போட்டு அந்த மாதிரி வேறு எங்களை பார்த்து பயந்து வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதை வழிபட்டு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் முன்னாடி இருந்து.
அதனால இப்ப பெண்கள்லாம் வந்து பிரி சுத்துவாங்களா?
ஆ, பொங்கல் ரொம்ப ஒரு ரொம்ப பிள்ளை குட்டி இல்லாமல் இருக்கிறவங்க, நொடிச்சு போய் இருக்கிறவங்க நேர்ந்திருப்பாங்க. ஆம்பளை பிள்ளை இல்லாதவங்க அவங்களும் வந்து குறி சுற்றிக்கிட்டு போவாங்க.
இந்த மாதிரி வந்து பிரி சுத்துவாங்க அவங்க.
ஆ, குறி சுற்றிக்கிட்டு போவாங்க. இந்த இப்போ கூட ரெண்டு பிள்ளை சுற்றி போயிடுச்சு.
அப்படியா?
ஆ, ரெண்டு பொண்ணு போயிடுச்சுங்களே இருந்துக்குச்சு.
சரி அம்மா, அந்த பூக்கடை எடுக்கிறீங்கல்ல, இந்த பூக்கடை வந்து எதுக்காகம்மா எடுக்கிறீங்க?
ம் பிள்ளைகளுக்கு முடியலைன்னா ஒரு நேர்த்தி கடை ஏழாத்தாளுக்கு உங்களுக்கு பூக்கொடை இருக்கணும்னு நேர்ந்துக்குருவோம்.
இது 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 வந்து நிவர்த்தி ஆயிருக்கா?
ஆ, நிவர்த்தி ஆகிருக்கு.
எத்தனை வருஷமா வந்துட்டு நீங்க இங்க ஏலாத்தா கோயிலுக்கு?
நாங்கள் அஞ்சு வருஷம் ஒம்பது வருஷம் அப்படி எடுத்துக்கிடுவோம்.
சரி, அஞ்சு வருஷம் தொடர்ந்து இந்த பூக்கடை வந்து தூக்கணும்.
ஆ ஆ தூக்கணும்.
நீங்க இந்த ஊரா இல்லை வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் இந்த ஏழாத்தையில் ஊர்தே.
ஏ- ஏலாத்தா கோவில்பட்டி.
ஆ ஆ அதே ஊர்தே.
சரி, ரொம்ப சரி சரி. தம்பிக்கு எதனால நேர்ந்துக்கிட்டு வந்து இந்த பூக்கடை வந்து பண்ணீங்க? முத முத
முத முத பிள்ளைக்கு முடியலை, ஏழாத்தாளுக்கு உனக்கு பூக்கூடை எடுக்கிறோம், என் பிள்ளைய சௌரியமாக கொடுன்னு நேர்ந்துக்கிட்டான்.
ஆ, எந்த மாதிரி உங்களுக்கு காய்ச்சல் அந்த மாதிரியா இல்லை?
காய்ச்சலாக சும்மா ம மண்டக்கணம் காய்ச்சலாக இருக்கையில் நேர்ந்துக்கிட்டான். பிள்ளைய ரொம்ப அரம்பரமாக முடியாமல் இருக்கையில்.
இப்போ அது வந்து நிவர்த்தி ஆயிருச்சு.
ஆ, நிவர்த்தி ஆயிடுச்சு.
இந்த ஏழையாத்தா வந்து அருளால் எல்லாருமே நல்லா இருக்கு.
இந்த குறி அரைச்சிடும் ரத்தம் அடியும். இப்போ நீ விரதம் இருந்த சரியில்லை அப்படின்னுவாங்க.
அவங்கள என்ன நினச்சிக்கிட்டு பண்ணி போறியோ அது நடக்கும். ஆத்தா கொடுப்பா. அதுதான் அந்த ஆத்தாளுக்கு கொடுக்கறது.
காசு மாதிரி வருதுல்ல, அதில் பயந்துருங்க குழந்தைங்க. அது வேண்டாம்னு சொன்னாங்க. மழை முகத்தை லேசாக
பிரி சுற்றி வர்றது வந்து எங்களுக்கு ஒரு பாரம்பரியமாக இருக்குது.
என்ன இப்போ எங்களுக்கு கேட்டால் இது ஒரு எத்தனை தலைமுறைன்னு தெரியாது. நாங்கள் தலைமுறை தலைமுறை தொண்டு தொட்டு தான் வரோம். இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு அப்புறம் என் பையன், என் பேத்தி, என் பேரன் எல்லா பேருமே தொண்டு தொட்டு தானே வரும். இது காலத்துக்கு அழியாத ஒன்று தானே சொல்லலாம்.
எத்தனை நாள் விரதம் இருக்கீங்க? என்னென்ன மாதிரி விரதம் இருக்கீங்க?
இது வந்து பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் பச்சை புது பானை வாங்க மாட்டாங்க, புது சட்டி அடிக்க மாட்டாங்க, சட்டி தாளிக்க மாட்டாங்க, சுத்தமாக இருக்கணும் அந்த பதினஞ்சு நாள்.
பதினாலு நேர்த்திக்கடன். அசைவம் சாப்பிட மாட்டாங்க.
ஆஹா, அதுதான் தொடர்பு தாளிக்க மாட்டான்னு சொல்கிறோம்ல, என்ன ஊற்றி தாளிக்க மாட்டா பயப்படுவாங்க. அவ்வளோ சுத்தமாக இருந்தால் தான் மதுவு, பால் மது, கல் மதுவு அப்படிலாம் எடுப்பாங்க.
ஏலாத்தம்மன் திருவிழாவுக்கு என்னென்னா நாங்கள் கறி இது எதுவும் சாப்பிட மாட்டோம்.
நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க.
நான்வெஜ் எதுவுமே சாப்பிட மாட்டோம். ரெண்டாவது தாளிக்கிறது கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் கடுகு இதெல்லாம் போட்டு தாளிக்க மாட்டோம், வெறும் இதாக தான் தாளிக்கிறது. வேறு வெளியில் போனாலும் கூட ஹோட்டல் எதுலையும் சாப்பிட்றது நான்வெஜ் எதுவுமே கிடையாது.
டிஃபனுக்கு போட மாட்டாங்க.
சுத்தமாக இருக்கிறது தான்
அசைவம் முற்றிலுமா தவிர்த்துருவாங்களா?
கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
தவிர்த்துருவோம்.
ஆமாம் ஆமாம், கன்ஸ்ட்ரக்
ஆமாம் ஆமாம், ஒரு மாதம் மீன் மட்டும்னா அது ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, எல்லாரும் கிடையாது.
மீன் மட்டும் சாப்பிடலான்ற மாதிரி சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஒரு சிலர் அவங்களுக்கு ஓகே அப்படின்னு ஏற்றுக்கிறவங்க சாப்பிடுவாங்க.
யாரும் சாப்பிட மாட்டாங்க.
எல்லா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேர் சாப்பிட மாட்டாங்க.
அது அந்த ஒரு முறை இல்ல, மீன் மட்டும் சாப்பிடலான்ற முறை கிடையாது.
இல்லை கிடையாது.
மீன் மட்டும்
ஆனால் அவங்க சாப்பிட்றாங்கன்னா ஒரு சிலர் அவங்க தவிர்த்து சாப்பிட்றாங்க.
அது சாப்பிடலாம், அது சாப்பிடலாம்ன்ற இது இருக்குது.
ஒரு இது இருக்குது, சாப்பிட்றாங்க.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், நேர்த்திக்கடன் இருக்கவங்க வந்து சாப்பிடக்கூடாது,
இந்த நேர்த்திக்கடன் இருக்கவங்க சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிடலாம் சாப்பிட்லாம்.
மற்றவங்க எல்லாம் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் நடக்காது. பச்சை மரம் வெட்ட மாட்டாங்க.
வேற அந்த மாதிரி வேற ஏதாச்சும் விஷயம்?
ஆமாம் ஆமாம், மாவு பிணைய மாட்டாங்க, மாவுலாம் பிணையிறது கிடையாது.
வெளி வெளியூர் பயணமாக கிளம்பி போக மாட்டாங்க.
நெல்லை விற்கிறது, இந்த மாதிரி சின்ன அரிசி மாவு வைக்க அரைக்கிறது. மற்றபடி சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இட்லியை விற்கிறது, தோசை சுடுறது, இந்த மாதிரி மாவு ஐட்டங்கள்லாம் எதுவும் செய்யவே மாட்டாங்க. ஒன்லி சாப்பாடு குழம்பு அதான், அந்த மாதிரி போயிட்டுருக்கும்.
ஏன்னா பதினஞ்சு நாளும் கவிச்சு கிவிச்சு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க யாரும். இன்னைக்கு குழி பணியாரம் சுட்டு அதிரசம் சுட்டு ஆத்தாளுக்கு பச்சை நெல் சோறாக்கி சாமி கும்பிட்டு சாப்பிட்டு தான் எல்லாரும் எடுத்துகிட்டு வருவாங்க. ம்.
வந்து சிறுமிகள் ஒரு ஏழு சிறுமிகள் தேர்ந்தெடுத்து ஏழைகாத்தம்மனுக்காக ஒரு பதினஞ்சு நாள் விரதம் இருந்து மதுக்கலையம் எடுப்பாங்க. மதுக்கலையம்னா பால் மது பால் வச்சு மது இங்கேருந்து கோவில்பட்டி எல்லூர்லேருந்து கோவில்பட்டி ஏழைகாத்தம்மன் பெரிய ஏழைகாத்தம்மன் கோயில் கூட்டி போவாங்க. இப்போ நடந்தே போவாங்க.
அங்கேருந்து இப்போ விரதமாக பதினஞ்சு நாளாக இருந்து இங்கே வாரோம். வந்து இந்த ஆத்தா கோயிலில் வந்து குளிச்சுட்டு,
சின்ன கோயில் பேரு
சின்ன ஆத்தா அப்போ குளிச்சு முழுகிட்டு இந்த புரியலை சுற்றிக்கிட்டு அவங்கவுங்க பிள்ளைகளுக்கு சுற்றி சாமியை கும்பிட்டுட்டு கூட்டிக்கிட்டு போயிடுவாங்க. அங்கே ஆத்தாட்ட கொண்டு ஒப்படைக்கிறதுக்கு அதான் போகும் நிறையா. அதுதான் இங்கே. இதுதான்ப்பா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், எங்கள் ஆத்தா எனக்கு சொன்னதை. சரிதானே?
இது இந்த தகவல்லாம் உங்களுக்கு சொன்னது யாரு?
எங்கள் தாயார் அந்த காலத்தில் உள்ளவங்க.
இந்த தகவல் எல்லாம் உங்க அம்மா அவங்க உங்களுக்கு சொன்னாங்க.
ஆமாம், சரி சரி.
இந்த தகவல் இப்ப நீங்க எனக்கு சொல்லியிருக்கீங்க.
நீ எதை நேர்ந்துக்கிட்டு போனாலும் உனக்கு செல்லமாக அவ கொடுப்பா அந்த ஆத்தா.